வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். நீங்க வந்து எல்லாரும் நிறைய பேர் வந்து எல்லாரும் இல்ல, நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து கேட்குறீங்க, ப்ரோ நான் பிரான்ஸ்ல இருக்கிறேன், விசா இருக்கு. ஆனா வந்து வேலை இல்ல, ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்க. இல்லாட்டி வந்து கேட்குறீங்க, ப்ரோ நான் பிரான்ஸ்ல இருக்கிறேன், விசா இல்ல, புதுசா வந்திருக்கேன், வேலை எதுவும் இருந்தா சொல்லுங்கன்னு சொல்லி அப்படி நிறைய பேர் வந்து எனக்கு இன்பாக்ஸ்ல மெசேஜ் பண்றீங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா எனக்கு வந்து 2 வேலை வந்திருக்கு. அதாவது ஃப்ரோம்ப்ரிலையும் அடுத்து வந்து கொக்ஸி மார்க்கெட் தெரியும் உங்களுக்கு. ஸோ அதுலேயும் வந்து வேலை வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா எர்ஆர்பி தெரியும், ஆர்ஆர்பி அந்த பக்கத்துல வந்து ஓந்தோனி பக்கம் இருக்குது இந்த 2 கடையும். இவங்க வந்து எனக்கு ஒரு சின்ன விளம்பரம் ஒன்று போடுங்க ப்ரோ உங்களோட சேனல்ல வந்து பார்த்தாங்கன்னு சொன்னா யாரும் வருவாங்க வேலைக்குன்னு சொல்லி கேட்டிருந்தவங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். இந்த வேலைக்கு வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க ஆர்ஆர்பி லைன்ல இருந்தால் மட்டும்தான் இந்த வேலைக்கு எடுப்பாங்க. என்ன சொன்னா தூர இடத்துல மற்றது வேற இடங்கள்ல இருந்தான்னு சொன்னா உங்களுக்கு தேவையில்லைன்னு சொன்னவியல். அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ஆர்பி லைன், அதாவது வந்து ஆர்ஆர்பின்னு எந்த பக்கம் மாசி பிளஸோவா இருக்கட்டும், ஒந்தோனியா இருக்கட்டும், ஆர்ஆர்பி லைன்ல இருக்கிற ஆட்களா இருந்தீங்கன்னு சொன்னா, மற்றது வந்து ஆர்ஆர்பியில் இருந்தாலும் பரவாயில்ல, மற்றது வந்து கண்டிப்பாக வந்து விசா தேவை. அதாவது பிரான்ஸ்ல இருக்கிற வதிவிட உரிமை வந்து வதிவிட உரிமை பத்திரம் வந்து கண்டிப்பாக தேவை. இது ரெண்டுமே எனக்கு சொன்னவங்க. நீங்கள் அப்படி இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் வந்து எனக்கு வந்து மெசேஜில் இன்ஸ்டாகிராம்லையோ இல்லாட்டி வந்து டிக்டாக்லையோ இன்பாக்ஸில் வந்து மெசேஜ் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களோட பெயரையும் உங்களோட ஃபோன் நம்பரையும் கொடுத்தீங்கன்னு சொன்னால் முதல் பண்ணுற ஆட்களோட உங்களோட டீட்டெயிலை வந்து நான் உங்களுக்கு கடைக்காரங்களுக்கு வந்து டேரெக்டாக கொடுப்பேன். அவங்க உங்களுக்கு கால் பண்ணி என்ன மாதிரி சம்பளம், எத்தனை மணி தேவை வேலை, எத்தனை நாள் லீவு எல்லாம் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லுவாங்க. நீங்கள் யாரும் வேலை தேடிக்கொண்டு இருந்தால் இல்லாட்டி உங்களோட நண்பர்கள் யாரும் வேலை தேடிக்கொண்டு இருந்தால் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இல்லை நீங்களா இருந்தால் கூட முந்திர ஆட்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு கடையிலையும் வேலை இருக்கிறனால இந்த வீடியோ நான் போடுறேன். இதே மாதிரி எங்கள் சேனலில் வந்து நாங்கள் அடிக்கடி இந்த வேலை வாய்ப்பு வீடியோ, மற்றது பிரான்ஸில் சுற்றி பார்க்க வேண்டிய இடங்கள், மற்றது ஏற்கனவே நிறைய இடங்களும் போட்டிருக்கோம் சுற்றி பார்க்க வேண்டியது, இந்த பிரான்ஸ் வந்தவன தகவல்களும் நிறைய கொடுத்துருக்குறோம். இனியும் தொடர்ந்து நம்மளோட சேனலில் வரும். நீங்கள் வந்து இப்போ தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொண்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் இனி இனி போடுற வீடியோக்களும் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வேலை போடும்போது இந்த வேலை உங்களுக்கு கிடைக்காட்டியும் அடுத்த வேலை போடும்போது நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே நீங்கள் முதலாவதாக நான் சொல்கிறத செஞ்சீங்கன்னு சொன்னால் சில நான் அதிலேயே டீட்டெயில் கொடுப்பேன். இந்த நம்பருக்கு அதிங்க அப்படி டீட்டெயில் கொடுத்தேன்னா நீங்கள் வந்து அதிலேயே கான்டாக்ட் பண்ணி வேலை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே காய்ஸ், இந்த சின்ன தகவலை சொல்றதுக்கு தான் இந்த வீடியோ நான் செஞ்சிருக்கேன். கண்டிப்பாக இந்த தகவலை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு சுவாரஸ்யமான இல்லாட்டி வித்தியாசமான வீடியோவில் சந்திப்போம். நீங்கள் இந்த சேனலை புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அமர்த்துங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.